அனைத்து ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைத்து ஜோதிட மாணவர்களிடம் இருக்க வேண்டிய முக்கியமான ஐந்து ஜோதிட புத்தகங்கள், அதாவது ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட புத்தகங்கள் இருக்கிறது. அதில் நிறைய அழிஞ்சு போச்சு. நமக்கு கிடைத்தது ஒரு நூறு புத்தகங்கள், பெரிய விஷயம். அதிலே ஆரம்பத்தில் ஜோதிடத்தை படிக்கக்கூடிய விருப்பமுடைய மாணவர்களிடம் இருக்க வேண்டிய முதல் ஐந்து புத்தகங்களை இப்போது நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். பாருங்க, மகாகவி காளிதாசர் எழுதிய உத்தரகலாமிர்தம் அப்படின்ற புத்தகம் வடமொழியில் எழுதப்பட்டது. அதை தமிழில் வந்து மொழிபெயர்த்து எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளியான மிக பழமையான புத்தகம். இதே தலைப்பில் இன்றைக்கி நிறையா பேர் புதுசாக போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீக்குதல் சேர்த்தல் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை உருக்குலைச்சிட்டாங்க. அதனால் படிக்கக்கூடிய தரமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பழைய புத்தகங்களை நீங்கள் வாங்கி படியுங்கள். இதற்கு உரிய அந்த புத்தகம் என்னிடம் இருக்கிறது. புத்தகமாகவோ அல்லது பிடிஎஃப் ஆகவோ நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். ஆக இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆரம்ப நிலை மாணவர்களுக்கு உத்தரகலாமிர்தம் என்ற புத்தகம் மிக அவசியம். ரெண்டாவது ஜோதிட வினாவிடை அப்படின்ற ஒரு புத்தகம். இது யாழ்ப்பாணத்தில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம், மிகச்சிறந்த ஒரு புத்தகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேயே வெளியான இந்த புத்தகம் மிகச்சிறப்பான ஒரு நூலாக இருக்கிறது. அதனால் ஆரம்பத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நான் இப்போ சொல்லக்கூடிய அஞ்சு புத்தகத்தை கட்டாயம் நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னாத்தான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்களையும் அறிவுகளையும் நாம் பெற முடியும். ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு புத்தகம் உங்கள் கையில் இருக்கணும், ஓகேவா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது மங்களேஸ்வரியம் அப்படின்ற ஒரு புத்தகம். இது மிக மிக முக்கியமானது. இந்த முதலை கடித்து யார் சாவார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதெல்லாம் இந்த புத்தகத்தில் மட்டும்தான் செய்தி இருக்குது, வேறு எந்த புத்தகத்துலையும் கிடையாது. மிக அற்புதமான புத்தகம், பழமையான புத்தகம். அதனால் உங்களுக்கு வேணும்னாலும் இந்த புத்தகத்தை உங்களுக்கு பிடிஎஃப் ஆகவோ அல்லது புத்தகமாகவோ அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கடுத்து மூணாவது புத்தகம் மிக மிக முக்கியமானது ஜோதிட களஞ்சியம். இந்த ஜோதிட களஞ்சியம் இன்றைக்கி நிறையா பேர் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பழமையான புத்தகங்கள் மாதிரி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தீங்களா, விலையை வெறும் ரெண்டு ரூபா அன்னைக்கு.
அன்னைக்கு ரெண்டு ரூபான்றது ஒரு பெரிய தொகை தான். ஏன்னா அந்த புத்தகம் வந்து பெரிய தொ பெரிய புத்தகம். பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய செய்திகள் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த அஞ்சு புத்தகத்தை நீங்கள் கரைச்சி குடித்தாலே மிகப்பெரிய ஒரு ஜோதி ஜோதிடர். இந்த அஞ்சு புத்தகமும் இல்லாமல் எத்தனையோ பேர் முப்பது வருஷமாக நாற்பது வருஷமாக ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள், புலிப்பாணி சித்தருக்கு இன்றைக்கி நிறையா பப்ளிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த புத்தகத்தை அடித்து கொள்ள முடியாது. இதுதான் ஒரிஜினல் புத்தகம். புலிப்பாணி முந்நூறு அப்படின்ற புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான புத்தகம், மிக பழமையான புத்தகம். இந்த ஐந்து புத்தகமும் என்னிடம் பிடிஎஃப் ஆகவோ அல்லது ஸ்பைலர் பைண்டிங்காகவோ இருக்கிறது. கிட்டத்தட்ட என்னிடம் ஒரு நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிறது. பிடிஎஃபாக இருக்குது, புஸ்தகமாக இருக்குது. வேணுன்றவங்க இந்த புத்தகங்களை வாங்கி மூல புத்தகங்களை தயவு செய்து படிங்க. அப்போ தான் நம்ம ஜோதிடத்தில் ஜெயிக்க முடியும். முனிப்புல் மேஞ்சோம் அப்படின்னா என்றைக்குமே நம்ம ஜெயிக்க முடியாது. இந்த புலிப்பாணி சித்தர் நான் அடிக்கடி மேற்கோள் காட்டக்கூடியது இந்த புலிப்பாணி சித்தருடைய பாடல்கள், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த புத்தகங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயம் வந்து கீழே உள்ள அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாங்கிக்கிறலாம். இன்னும் நிறைய பிடிஎஃப் இருக்குது. ஆரம்ப நிலை மாணவர்களுக்கு அவசியம் தேவை இந்த ஐந்து புத்தகங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.